திருவள்ளூரில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் கட்டிட சிறப்பு நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரை. தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமான தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா சங்கத்தின் மாவட்ட தலைவர் எம் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த சங்க கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் கே ரவிச்சந்திரன் மற்றும் சங்க தலைவர் பிரபு முனுசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றிய திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் ரவிச்சந்திரன் சங்க கட்டிட திறப்பு விழாவிற்கு அழைத்த தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்ததுடன் மேலும் பிரஸ் கிளப் சார்பில் சங்க கட்டிடம் கட்டி திறப்பு விழாவிற்கு அனைத்து நிர்வாகிகளும் அழைக்கப்படுவார்கள் எனவும் அடிப்படை பணியாளர்களின் கோரிக்கைகளை அரசிடம் எடுத்துரைப்பதில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் என்றும் உறுதுணையாக நிற்கும் எனவும் தெரிவித்தார். இந்த சங்க கட்டிட திறப்பு விழாவில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் செயலாளர் லோகநாதன், பொருளாளர் வசந்தகுமார், துணைத் தலைவர் சுரேஷ் பாபு, மகேஷ்குமார், இணை செயலாளர் யுகந்தர், துணை செயலாளர் விநாயகமூர்த்தி, ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பிரஸ் கிளப் உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், சாந்தம், ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட பொருளாளர் பாலமுருகன், மாவட்ட துணை செயலாளர் முரளிதாஸ் ராஜேஷ், மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் தெய்வ சிகாமணி, மாவட்ட தணிக்கையாளர் மணி, மாவட்ட அமைப்பு செயலாளர்கள் நாகராஜன், ஜேம்ஸ், மாவட்ட பிரச்சார செயலாளர் வினோத்குமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் உமா மகேஸ்வரி, மகளிர் அணி துணை செயலாளர் சுசி, ஆதி திராவிடர் நலத்துறை மாவட்ட தலைவர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் கமலக்கண்ணன், மாவட்ட பொருளாளர் சுரேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் போஸ், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் மற்றும் இணைப்பு சங்க நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
ஒரு எடுத்துக்காட்டா ஒரு முன்னுதாரணமா இருக்கிறவரு கண்டிப்பா அப்பா தான். சோ அவரை இந்த நேரத்துல இந்த அஹ், வார்த்தைகள் மூலியமா என்னால முடிஞ்சதை நான் பா- ரொம்ப பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இந்த சங்கத்துக்கும் உந்துதல் அவர் தான். இனிமே அதாவது சங்கம் நம்ம கௌரவ தலைவர் சொல்லியிருக்காரு, சங்க கட்டிடத்துக்கு இவங்களை தான் சீக்கிரமா கூப்பிடுவாங்கன்னு. ஆனா சங்க கட்டிடம் கட்டுறது அவரால் தான் முடியும். அவர் முயற்சி செஞ்சாதான் முடியும். கண்டிப்பா அந்த வார்த்தையா இல்லாம அதை முயற்சி செஞ்சு பிரஸ் கிளப் சங்கத்தை புதுசா கட்டி அதுக்கு இவங்களையும் அழைக்கணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம கௌரவ தலைவர் சே எடுக்கணும். அதுக்கு எல்லாருமே நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இனிமே வரப்போற நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ச- முழு முழு மு- முழுமையா சப்போர்ட்டா இருப்பன்றதை நாங்க உறுதியளிக்கிறோம். நீ உங்களோட முயற்சி வெற்றி பெறணும். உங்க முயற்சி வெற்றி பெற்றா நாங்க ஜெயிப்போம். சோ வாழ்த்துக்கள் ஆஹ் அப்பாவுக்கு.
தலைவர் அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு கரங்களை தட்டி நாம் உற்சாகமாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
சால்வை அணிவிக்கிறார்.
இங்க பாருங்க.
அடுத்தது
எல்லாருக்கும் செய்தி போட்டு விளம்பரப்படுத்துற நாங்க எங்களை நாங்களே விளம்பரப்படுத்திக்கிறது ரொம்ப சிரமப்பட்டோம். எங்க சங்கத்தை மத்தவங்க கிட்ட கொண்டு சேர்க்கறதுல ரொம்ப எப்படி போய் சேர்க்கறது அப்படி முன்னுக்குள்ள ஒண்ணு ஒருத்தவங்க வரல அவங்க வரலன்ற மாதிரியான செயல்பாடுகள் இருந்தது. அப்போ சங்கத்தை சங்கத்தை மற்றவர்களுக்கு முன்னாடி கொண்டு சென்று இந்த விழா இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் பிரஸ் கிளப் பங்கேற்று இருக்கோம்னா அதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் காரணம். அதுக்கு மத்தவங்க யாருமே நாங்களும் நான் உட்பட யாருமே உறுதுணையா இல்லை. எங்க சங்கத்தின் பொறுப்பாளர், அதாவது நாளைய பொறுப்பாளர், இப்போது தற்போதைய உறுப்பினர் ஷாம் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு தலைமையேற்றிருக்கும் அனைவரின் சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பிரஸ் கிளப் பங்கேற்கிறதுக்கான காரணம் உங்களோட பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
இந்த சங்கத்தினுடைய கட்டிடம் வந்து
அருமை அண்ணன் திரு ஆர் போஸ் அவர்கள்.
அடுத்ததாக சிறப்புரை சகா இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற
மாவட்ட சங்கம் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒரு சங்கங்களை புதுப்பித்து
தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும்.
சிறப்பாக ஒரு.
அமைச்சர்கிட்ட அந்த தலைவர்.
சங்கத்தின் தலைவர்
செல்வம் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் நம்மளுடைய சங்க
வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக தமிழ் மாநில தலைவர் அருமை அண்ணன் திரு மன்றஞ்சாத
சொல்ல இல்லை. சங்கப்பெட்டி எளிதாக கௌரவ தலைவர்கள் சிறப்பாக திறந்து வைத்திருக்கிறார்கள். யாரும் கலைந்து செல்ல வேண்டாம். கடைசியாக நாட்டுப்பாட்டு இருக்கிறது. அது முடிந்த பிறகு நாட்டுப்பாட்டு முடிந்த பிறகு நாம் கலைந்து செல்வோம்.
தான் நாங்க யாரு போல எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் எங்களுக்கு எங்க தான் அவர் யாராவது எம்எல்ஏ எம்பி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தான் அழைப்பு வரும். எங்க டைம் வந்து நாங்க போல சீனியர் பேர் தான் நாங்க ஆரம்பிச்சோம் ஃபர்ஸ்ட் எங்க எங்க பொறுப்பாளர் அப்படின்ட்டு அந்த ஒரு மரியாதை எங்களுக்கு சங்கம் தான் கொடுத்திருக்கு. அதனால சங்கத்தை வந்து காப்போம்.
இந்த கட்டிடத்தை திறக்கின்ற போது எங்கள் மனதில் உங்களை எல்லாம் அழைத்து எங்கள் சங்க கட்டிடத்தை நாங்கள் விரைவில் திறக்க உள்ளோம் என்று அனைவரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுத்த நீங்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாகவும் குருவாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றீர்கள். கடைநிலை ஊழியர் என்பதால் இந்த கடைநிலை ஊழியர் தான் இந்த எல்லாத்தையும் நிர்வகிக்கின்ற மாபெரும் பொறுப்பை உங்களிடத்தில் இருந்து வருகின்றது.
கேட்டு செயல்பட்டாதான் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியுன்றத நான் அப்பாவை ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கிட்டு தான் நான் பிரஸ் கிளப்லயும் ஒரு சங்கம் உருவாக்கணும்ன்ற நோக்கத்துல என்னோட தாட்ஸ் எல்லாருக்காட்டியும் சொன்னேன். சோ அந்த மாதிரி இந்த சங்கம்னா என்ன, அதுக்கான உழைப்புகளை எந்த அளவுக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுத்தா அந்த உழைப்புக்கு எவ்வளவு பேரு நம்ம சம்பாதிக்க முடியும், பணத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஆளுங்களை எந்த விதத்துல சம்பாதிக்க முடியும்ன்றத அவரு ஒரு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு முன்னுதாரணமா இருக்கிறவரு கண்டிப்பா அப்பா தான். சோ அவரை இந்த நேரத்துல இந்த வார்த்தைகள் மூலயமா என்னால முடிஞ்சதை நான் பா- ரொம்ப பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இந்த சங்கத்துக்கும் உந்துதல் அவர் தான். இனிமே அதாவது சங்கம் நம்ம கௌரவ தலைவர் சொல்லியிருக்காரு, சங்க கட்டிடத்துக்கு இவங்களை தான் சீக்கிரமா கூப்பிடுவாங்கன்னு. ஆனா சங்க கட்டிடம் கட்டுறது அவரால் தான் முடியும். அவர் முயற்சி செஞ்சாதான் முடியும். கண்டிப்பா அந்த வார்த்தையா இல்லாம அதை முயற்சி செஞ்சு பிரஸ் கிளப் சங்கத்தை புதுசா கட்டி அதுக்கு இவங்களையும் அழைக்கணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம கௌரவ தலைவர் சே எடுக்கணும். அதுக்கு எல்லாருமே நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இனிமே வரப்போற நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ச- முழு முழு மு- முழுமையா சப்போர்ட்டா இருப்பன்றதை நாங்க உறுதியளிக்கிறோம். நீ உங்களோட முயற்சி வெற்றி பெறணும். உங்க முயற்சி வெற்றி பெற்றா நாங்க ஜெயிப்போம். சோ வாழ்த்துக்கள். ஆஹ் அப்பாவுக்கு
தலைவர் அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு கரங்களை தட்டி நாம் உற்சாகமாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
சால்வை அணிவிக்கிறார். அடுத்தது
எல்லாருக்கும் செய்தி போட்டு விளம்பரப்படுத்துற நாங்க எங்களை நாங்களே விளம்பரப்படுத்திக்கிறது ரொம்ப சிரமப்பட்டோம். எங்க சங்கத்தை மத்தவங்க கிட்ட கொண்டு சேர்க்கறதுல ரொம்ப அஹ், எப்படி போய் சேர்க்கறது அப்படி முன்னுக்குள்ள ஒண்ணு ஒருத்தவங்க வரல அவங்க வரலன்ற மாதிரியான செயல்பாடுகள் இருந்தது. அப்போ சங்கத்தை நோ- சங்கத்தை மற்றவர்களுக்கு முன்னாடி கொண்டு சென்று இந்த விழா இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில பிரஸ் கிளப் பங்கேற்று இருக்கோம்னா அதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் காரணம். அதுக்கு அஹ், மத்தவங்க யாருமே நாங்களும் நான் உட்பட யாருமே உறுதுணையா இல்லை. எங்க சங்கத்தின் பொறுப்பாளர், அதாவது நாளைய பொறுப்பாளர், இப்போது தற்போதைய உறுப்பினர் ஷாம் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு தலைமையேற்றிருக்கும் அனைவரின் சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பிரஸ் கிளப் பங்கேற்கிறதுக்கான காரணம் ஆஹ், உங்களோட பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
இந்த சங்கத்தினுடைய கட்டிடம் வந்து
அருமை அண்ணன் திரு ஆர் போஸ் அவர்கள்.
அடுத்ததாக சிறப்புரை சகா இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற
மாவட்ட சங்கம் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒரு சங்கங்களை புதுப்பித்து
தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும்.
சிறப்பாக ஒரு
அமைச்சர்கிட்ட அந்த தலைவர்.